மீனராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அழகானவங்க, உங்களுக்குன்னு ஒரு தனி ஸ்டைல் இருக்கும். தனக்கு பிடிச்சதை உசுரே போனாலும் அதை விட்டு விலகி நிற்க மாட்டீங்க. அதே மாதிரி சொந்த பந்தங்கள் கிட்ட முடிஞ்ச அளவுக்கு ஒதுங்கி நிற்பீங்க. காரணம், நிறைய பேர்கிட்ட அசிங்கப்பட்டாச்சு, அவமானப்பட்டாச்சு. நமக்குன்னு ஒரு நேரம் வரும், நமக்குன்னு ஒரு காலம் வரும், அன்னைக்கு எல்லாருக்கும் பதில் சொல்லிக்கலாம் அப்படின்னு தான் நிற்பீங்க. அப்படியே வந்து பதில் சொல்றதுனாக்கா, டேய் நீ என்னடா பண்ணிட்ட அப்படி இப்படிலாம் கிடையாது. மீனத்தை பொறுத்த வரைக்கும் சண்டைலாம் போட மாட்டாங்க. இவங்களுடைய செயல்பாடுகளே மற்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூக்கு உடச்சு விட்டுரும். ஏன்னா அந்த அளவுக்கு மற்றவங்க நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு உயர்ந்த வேலையை தான் இவங்க பார்ப்பாங்க. மற்றவங்க கஷ்டம்னு சொல்றக்கூடிய வேலையை தான் இவங்க சர்வசாதாரணமாக செய்வாங்க. அதில் இவங்களுக்கு ஒரு அலாதி பிரிவும் உண்டு. இவங்களை பொறுத்த வரைக்கும் மற்றவங்க என்ன யோசிப்பாங்க தெரியுமா? இவங்களுக்கெல்லாம் என்னப்பா ஒரு குறையும் கிடையாது, நிறைய காசு பணம் வச்சிருக்காங்க, இவங்க நினச்சா அப்படி இருப்பாங்க, இவங்க நினச்சா இப்படி இருப்பாங்க, பாறை வச்சுக்கிட்டே அப்படியே ஒன்றும் இல்லாத மாதிரி நடிக்கிறாங்க அப்படின்னு ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி மீனராசிகளுக்கு விமர்சனம் வரும். வந்துட்டுருக்கு, இனிமேலுக்கும் வரதான் போகுது. ஏங்க எங்களை மட்டும் எல்லாரும் இப்படி நினைக்கிறாங்க, ஆனால் உண்மையாக நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோம் தெரியுமா அப்படின்னு நீங்கள் பேசுவீங்க. உண்மைதான், நான் இல்லைன்னா சொல்லலை. அந்த கஷ்டத்தை என்னைக்காவது வெளிக்காட்டியிருக்கீங்களா? இல்லை இல்லை. உங்களுடைய சோகத்தை என்னைக்காவது மற்றவங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கீங்களா? இல்லை இல்லை. இப்போ நீங்கள் என்ன சொல்லுவீங்க? ஆமாங்க, நான் சொன்னால் மட்டும் என்ன யாராவது எங்களுக்கு உதவி செய்ய போகிறாங்களா? நிச்சயமாக கிடையாது. நான் ஒத்துக்கிறேன், அதுவும் இல்லை. ஸோ அதுவும் இல்லை, இதுவும் இல்லை. அந்த இல்லாதனால நீங்கள் ரொம்ப நல்லா இருக்கீங்க, எல்லாமே உங்களுக்கு இருக்குது அப்படின்னு பேசுகிறாங்க. இன்னும் ஒரு படி மேலே உங்கள் பாக்கெட்டில் 10 ரூபா வச்சுட்டு நீங்கள் வெளியில் போனால் கூட சரிங்க, உங்கள் பேங்க் பேலன்ஸ் என்னவோ 10 கோடி இருக்கிற மாதிரிலாம் தூக்கி வச்சு பேசியிருப்பாங்க. சில நேரங்களில் உங்களை தள்ளி விட்டு வேடிக்கையும் பார்த்துருப்பாங்க. அது இப்போ பாக்கெட்டில் 10 ரூபா தானே இருக்குது, ஆனால் சொந்தங்களோ பந்தங்களோ கூட பிறந்தவங்களோ கட்டிக்கிட்டவங்களோ யாருமே உங்களுடைய பொருளாதார நிலையை கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்காம அவங்களுக்கு தேவையை மட்டும் பார்ப்பாங்க. அதனால நிறைய இடங்களில் கடன் வாங்கி கூட திணறி நின்று இருப்பீங்க. சரியா? ஸோ இப்படிப்பட்ட கஷ்ட காலத்தை மட்டுமே பார்த்துட்டு இருந்த மீன ராசிக்கு ஏதாவது ஒரு நல்லது நடக்குமா? தெய்வத்தை நம்பக்கூடிய உங்களுக்கு எதிர்பார்ப்பும் அதுதான். நிச்சயம் நமக்குன்னு ஒரு நாள் வரும்பா அப்படின்னு நம்புறீங்கல்ல, அந்த நாள் கூடிய விரைவில் வரப்போகுது. எதனால எப்படி பார்த்துடலாமா? தலைப்பு பார்த்துருப்பீங்க. 32 ஆண்டுகளுக்கு பிறகு அரியாசனத்துல அமரக்கூடிய மீனம். அள்ளி அள்ளி நீங்க கொடுக்கக்கூடிய நேரம். ஆல்ரெடி கொடுத்து கொடுத்து ஒண்ணுமில்லாம தான் உட்கார்ந்துருக்கும். கூட பிறந்தவங்களுக்கோ பெத்தவங்களுக்குன்னு நிறைய உழைச்சி கொடுத்தாச்சு, சொத்துக்களையும் தாரவாத்து கொடுத்தாச்சு. எவ்வளோ கொடுத்தாலும் இது நாள் வரைக்கும் மீனத்திற்கு யாருமே அங்கீகாரம் கொடுத்தது கிடையாது. அவமானத்தை மட்டும் நிறைய கொடுத்துருக்கீங்க. நீ நான் பெருசாக பண்ணிட்டேன், இப்படி நிறைய பேர்கிட்ட அலட்சியமான வார்த்தைகளை மீனராசி வாங்கியிருக்கும். ஆனால் இவங்க முடிஞ்ச அளவுக்கு கொடுத்தது தான் அவங்களுடைய முடியாத வாழ்க்கையுமே இன்னைக்கு ஒரு பிடிமானமா நிக்க வச்சிருக்கும். புரியுதுங்களா? யோசிச்சு பாருங்க. இப்ப நான் சொன்னா கூட நீங்க அதை பத்தி யோசிக்க மாட்டீங்க. அம்மா முடிஞ்சு போனதெல்லாம் விடுமா, அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான். இதுதான் வந்துட்டு மீனம். இப்படிப்பட்ட உயர்ந்த உள்ளம் கொண்ட மீன ராசிக்கு இந்த 32 வருஷத்துக்கு அப்புறமா அரியாசனத்துல அமர்றீங்கன்னு சொன்னா அது எதனாலனா, ஒரு மனுஷனுக்கு நல்லது நடக்குது, நல்லதே நடக்குது, ஒரு மனுஷனுக்கு கெட்டது நடக்குது, கெட்டதே நடக்குதுன்னா அது வந்து கிரக நிலையோட அமைப்புங்க. உங்க ராசியில எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க உட்கார்ந்துருக்காங்க, அந்த கிரகங்கள் தனியா உட்கார்ந்துருக்காங்களா, அவங்களுடைய குணாதிசயம் என்ன, இல்லை மற்ற கிரகங்களோட இணைவுல உட்கார்ந்துருக்காங்களாங்கிறதையும் பார்க்கணும். அப்படி அந்த கிரகங்களோட மாற்றம் கூட உங்களுடைய தலைவிதியை மாற்றி அமைக்கும். அந்த வகையில தாங்க மீன ராசிகளுக்கு இந்த திரிகிரக யோகத்தினால வாழ்க்கையில உச்சத்தை தொட போறீங்க. நீங்க தொட்டது எல்லாமே வெற்றியாக மாறப்போகுது. இன்னும் ஒரு படி மேல சொல்லணும்னா பணமழை கொட்ட போகுதுங்க. அம்மா கரெக்டா பார்த்து சொல்லு, மீனராசிக்கு தான் நீ பலன் சொல்லிக்கிட்டு இருக்கியா? எங்களுக்கெல்லாமா பணமா? அட போம்மா, கடன் வாங்கி கடனை வாங்கி கடனை வாங்கி எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம்னு தெரியுமா? நிச்சயமா அந்த கடனை பைசா பாக்கி இல்லாம அடைக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு யோகம் வந்திருக்கு. தெளிவா சொல்றேன் கேட்டுக்கோங்க. சனீஸ்வர் பகவான், சுக்கிர பகவான், சூரிய பகவான், இந்த 3 கிரகங்களுமே மீன ராசியில, அதாவது குரு பகவானுடைய ராசியில ஒன்றிணைவதனாலதான் இந்த யோகம் உருவாகியிருக்கு. இதனால மீன ராசிக்கு இனிமே எல்லாமே சக்சஸ் தாங்க. அப்படியாம்மா, இந்த யோகம் எங்களுக்கு எந்தெந்த மாதிரியான பலனை கொடுக்கும்? இந்த அற்புதமான நிகழ்வுங்கிறது நம்மளுடைய மீன ராசிகளுக்கு அற்புதமான வாய்ப்புகளையும் வாழ்க்கையில பல நேர்மறையான மாற்றங்களையும் கொடுக்க போகுது. இன்னும் அடுக்கடுக்கா சொல்லணும்னா அதிர்ஷ்டத்தை அனுபவிக்க போறீங்க, வெற்றிகள் உங்களை தேடி வரப்போகுது, எதையுமே சமாளிக்கக்கூடிய சக்தியை பெற போறீங்க, சமூகத்துல உங்களுடைய அந்தஸ்தும் மரியாதையும் உயர்வுக்கு போக போகுது. குறிப்பா அந்த திரிகிரக யோகத்துல அதிர்ஷ்டசாலியுடைய அடையாளமா நீங்க மாற போறீங்க. இந்த சாதகமான மாற்றங்கள் வாழ்க்கையில பல்வேறு துறைகள்ல உங்களுக்கு வெற்றியை குவிக்குதுங்க. வேலையில இருக்கீங்க, தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ, ஆண்களோ பெண்களோ, பதவி உயர்வு கிடைக்கும், புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும், வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிறதுக்கான யோகம் இருக்கு, வெளிநாட்டு முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தும், பெரிய பெரிய வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு வரப்போகுதுங்க. இதுவே அலுவலக பணிகளை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையாக இருந்தாலும் சரிங்க, அரசாங்க துறையாக இருந்தாலும் சரிங்க, உங்களுடைய முயற்சிகள் மற்றும் திறமைகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். அதே மாதிரி கூட வேலை பார்க்குறாங்க இல்லையா சக ஊழியர்கள், அவங்களுடைய ஆதரவின் காரணமாக நீங்கள் உற்சாகமாக வளம் வர போறீங்க. அடுத்த நிதி ரீதியாக பார்த்தோம்னா நீங்கள் பணத்தை சேமிக்கிறதுல வெற்றி பெற போறீங்க. இது உங்களுடைய எதிர்காலத்துக்கு பாதுகாப்பு கொடுக்குதுங்க. இது மட்டும் இல்லைங்க, தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி, வணிக நோக்கங்களுக்காக, அதாவது தொழில் ரீதியாக கூட நீண்ட தூர பயணம் மேற்கொள்வீங்க. அந்த பயணம் உங்களுக்கு பலன் கொடுக்கும். இந்த காலகட்டத்தை மட்டும் இந்த மீனராசிக்காரங்க சரியாக பயன்படுத்திட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய பல நாள் கனவுகள் பல லட்சியங்களை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய அதிர்ஷ்டம்ங்க.
குறிப்பாக இந்த சுபயோகம்ங்கிறது உங்களுக்கு கஷ்டங்களை மறக்கடிக்கக்கூடிய அளவுக்கு உங்கள் வாழ்க்கைக்கு ஆறுதலையும் ஆடம்பர வாழ்க்கையும் தரப்போகுது. சொத்து வாங்குவீங்க, வண்டி வாகனம் வாங்குவீங்க. இப்போ இருக்கக்கூடிய சொத்தை விட கூடுதல் சொத்துக்களை வாங்குவதற்கு அதிர்ஷ்டம் கூடி வந்திருக்கு. அதே மாதிரி குடும்ப சூழ்நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு இணக்கமாக இருக்க போகுது. குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட உங்களுடைய உறவுகள் அப்படிங்கிறது வலுவாக இருக்க போகுதுங்க. மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கிட்டையுமே நெருக்கம் அதிகமாக போகுது. இது உங்களை வந்து உணர்வு ரீதியாக பலப்படுத்த போகுது. மீனத்தை பொறுத்த வரைக்கும் உணர்வு ரீதியாக பலப்படுறதுங்கிறது மிகப்பெரிய அதிர்ஷ்டம் தாங்க. ஏன்னா மீன ராசிக்காரங்க பார்க்கறதுக்கு வேணா உங்களுக்கு கரடுமுரடா தரலாம், சுயநலவாதி மாதிரி தரலாம், இன்னும் என்ன வேணா நீங்கள் சொல்லிட்டு போங்க. ஆனால் இவங்க மனசளவில் ரொம்ப வந்து வீக்கான ஆட்கள் தான். பாசத்துக்கு ரொம்ப அடிபணிவாங்க. ஓகேங்களா? என்ன சொல்றது, பாசமாக இருக்கிறது வந்து வெளியே காட்ட தெரியலனாலையும் உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய பாசத்தின் காரணமாக தங்கிட்ட இருக்கிறது எல்லாத்தையுமே எடுத்து கொடுத்துட்டு திரும்பி பார்க்காம போய்கிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த உணர்ச்சி வசப்படாமல் கட்டுக்குள்ளே வச்சா மட்டும் மீனம் எப்போ ஜெயிச்சிருக்கும். அதை நீங்கள் இப்போ கற்றுக்க போறீங்க. மேலும் இதை பேஸ் பண்ணி தாங்க சமூகத்தில் உடைய இமேஜ் அப்படிங்கிறது மேம்பட போகுது. இதன் காரணமாக உங்களுக்கு மரியாதை கிடைக்க போகுது, உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்க போகுது. மொத்தத்தில் இந்த திரிகிரக யோகம்ங்கிறது மீனராசியுடைய வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகுதுங்க. ஒரு பிரகாசமான எதிர்காலத்தை கொடுக்க போகுது. இந்த அரிய கிரகநிலை, இந்த சக்தி வாய்ந்த கிரகநிலை உங்களுக்கு தன்னம்பிக்கையும் தைரியத்தையுமே அதிகமாக கொடுக்குது. தடைகளை தாண்டி வாழ்க்கையில முன்னேற போறீங்க, சாதிக்க போறீங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் இந்த யோகம் அப்படிங்கிறது புதிய வாய்ப்புகளை ஏற்படுத்துதுங்க. இது கூட்டு வியாபாரம் பார்க்குறோம் அப்படின்னா கூட்டு வியாபாரிகளுக்கு பெரிய ஒப்பந்தங்களை பெறக்கூடிய யோகம் இருக்கு. இது தொழில் முனைவர்களாக இருக்கீங்க, இல்லை வேலையில் இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுக்குமே முன்னேற்றம் அடையாளங்க. தனிப்பட்ட வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் திருமணம் ஆனவர்களாக இருந்தீங்கன்னாக்கா உங்களுடைய உறவுகளில் அமைதியும் மகிழ்ச்சியுமே அனுபவிக்க போறீங்க. இல்லைம்மா திருமணம்லாம் ஆகலை, ரொம்ப நாளாக வரன் பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னாக்கா உங்களுக்கு பொருத்தமான வரன் உங்களை தேடி வரப்போகுது. ஒட்டு மொத்தமாக இந்த சாதகமான நேரம்ங்கிறது உங்கள் வாழ்க்கையில அனைத்து துறைகள்லையும் முன்னேற்றத்தையுமே கொடுக்குது, செழிப்பையுமே ஏற்படுத்துது. ஒரு செடி வந்து ரொம்ப செழிப்பாக இருக்குன்னா அது எந்த அளவுக்கு பூத்து குலுங்கும் இல்லையா? அப்படிதாங்க நீங்கள் ரொம்ப செழிப்பாக இருக்க போறீங்க, சந்தோஷமா இருக்க போறீங்க. சொல்லப்போனா தெரிஞ்சும் தெரியாமலும் சோகத்தை மறைச்சிட்டு இருந்த உங்களுக்கு இனி சோகம் அப்படிங்கிற வார்த்தையை உங்க வாழ்க்கையில அழிச்சிடலாங்க. புரியுதுங்களா? ஏமா அந்த அளவுக்கு நான் நல்லா இருக்க போறேனாக்கா கண்டிப்பா. ஏன்னா ஒரு ராசியில சில நேரங்கள்ல தான் இந்த மாதிரி பல கிரகங்கள் இணையக்கூடிய வாய்ப்பு இருக்கும். இந்த நிகழ்வை தான் நாங்கள் ஜோதிடத்துல அற்புதமான நிகழ்வுன்னு சொல்லுவோம். சரிங்களா? இதை பேஸ் பண்ணி தான் மீனராசிக்கு நீங்க நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு அதிர்ஷ்டத்தை அனுபவிக்க போறீங்க. வருமானம் உயருங்க, லாபம் பெருகும், நிதி நிலையில நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்த போகுது. வேலையில இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய வேலையில சம்பள உயர்வை எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி உங்களுடைய பணம் மற்றவங்க கிட்ட மாட்டிக்கிட்டு இருக்கு அப்படின்னாக்கா அந்த பணத்தை, அந்த சிக்கிக்கிட்டு இருக்கக்கூடிய பணத்தை திரும்பவும் மீட்டெடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இது வியாபாரிகளா இருக்கீங்க, தொழில் பண்றீங்க, ஆண்களோ பெண்களோங்க. ஏன்னா எது சொன்னாலும் சரிங்க, நான் வந்து பெண்மா, நான் வந்து ஆண்மா, நான் வயசானவன், எனக்கு இவ்வளோதான் வயசாகுது, நான் இந்த தொழில் பண்ணுறேன், எனக்கு பொருத்தமாகுமான்னு கேட்குறீங்க. மீனராசி, மீனராசியில் கூடிய எந்த நட்சத்திரக்காரர்களாக இருந்தாலும் சரிங்க, இந்த பொது பலன்கள் பலித்தமாகும். இதில் நீங்கள் யாராக வேணா இருங்க, என்ன தொழில் வேணால் செய்யுங்க, சரிங்களா? அதே மாதிரி வெளிநாடு தொடர்பான பயணங்கள் போயிட்டு வருவீங்க, அது உங்களுக்கு வந்து உற்சாகத்தை கொடுக்கும். அதே மாதிரி வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய சாதகமான நேரங்க. பழைய முதலீடுகள் இருந்து கூட இப்போ லாபம் ஈட்டுவதற்கான வாய்ப்புகள் தேடி வரும். அடுத்த குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் குழந்தைகள் தொடர்பான சில நல்ல செய்திகளை பெற போறீங்க. அவங்களுடைய முயற்சிகளுக்கும் சரி, அவங்களுடைய ஆரோக்கியத்திற்கும் சரி உறுதுணையாக இருக்க போறீங்க. மேலும் இந்த அற்புதமான பலன்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்க்காத பண ஆதாயங்கள் உங்களை தேடி வர வைக்குது. வேலை செய்யக்கூடிய இடங்களையும் சரி, தொழில் செய்யக்கூடிய இடங்களையும் சரி, பல்வேறு ஒப்பந்தங்களால் லாபத்தை பார்க்க போறீங்க. இதே வணிகம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா குறிப்பிட்ட லாபத்தை ஈட்ட முடியும். வணிகத்தை வந்து அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் கொண்டு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இதுவே அலுவலக பணிகளை பொறுத்த வரைக்கும் பணியிடங்களில் உயர்ந்த நிலையை அடைய இது ஒரு சிறந்த நேரங்க. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் அமைதிக்கும் மகிழ்ச்சிக்கும் குறைவு இருக்காது. திரும்பவும் சொல்றேங்க, தனிப்பட்ட முறையிலும் சரி, தொழில் ரீதியாகவும் சரி, வாழ்க்கையில வெற்றிகள் குவிய போகுது, செழிப்பா இருக்க போறீங்க. அடுத்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த யோகத்தினால போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவதற்கும் சிறந்த முடிவுகளை அடைவதற்கும் அதிக வாய்ப்புகள் இருக்கு. அதாவது அரசாங்க உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணா கூட சரிங்க, மீன ராசிகளை இந்த வருஷத்துல கட்டாயம் நீங்க அரசு அதிகாரிகளாக வலம் வருவீங்க, முயற்சி பண்ணுங்க. இதுவே வந்து ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்களா இருக்கீங்க, இல்லை காலேஜ் படிக்கிற பிள்ளைங்களா இருக்கீங்கனாக்கா உங்களுடைய கல்வி சம்மந்தப்பட்ட விருப்பங்கள் நிறைவேறும். அது ரொம்ப நாளாக ஒரே நிறுவனத்தில் நான் வேலை பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னா அந்த வேலையில் புதிய பொறுப்புகள் கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும், விரும்பிய இடத்திற்கு இடமாற்றமும் கிடைக்கும். அடுத்ததான் மீனராசிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு வேலையை வந்து ரொம்ப நாளாக நினச்சி வச்சிருப்பீங்க, முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி நிலுவையில் போட்டிருந்த வேலை, அதாவது ஒரு வேலை ரெண்டு வேலை எல்லா வேலையுமே இப்போ வெற்றிகரமாக செஞ்சு முடிக்க முடியும். மொத்தத்தில் இந்த திரிகிரக யோகம்ங்கிறது உடைய வாழ்க்கையவே அமோகமாக மாற்ற போகுதுங்க. மேலும் சொன்னால் தெளிவாக சிந்திப்பீங்க, சரியான முடிவெடுப்பீங்க, பணவரத்து அதிகமாகும், உங்களுடைய அறிவு திறமை அப்படிங்கிறது வெளிப்பட போகுது, உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு உண்டாக போகுதுங்க. அதிகமாக உழைப்பீங்க, அதற்கேற்ற உயர்வையும் பார்ப்பீங்க. தொழில் வியாபாரம் சம்மந்தம் கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். இது உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் கூடுதலாக உழைக்க வேண்டி இருக்குங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் வாக்குவாதத்தையும் கோபத்தை மட்டும் தவிர்ப்பது நல்லது. அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையிலேயே வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வதனால அனைத்து வகைகளிலுமே நன்மையை அடைவீங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் விருந்தினருடைய வருகை இருக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு காரியத்தையுமே செய்து முடிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு உயர்வு ஏற்படுதுங்க. இதே கலைத்துறையில் இருக்கீங்க அப்படின்னாக்கா மகிழ்ச்சியான காலகட்டம். அடுத்த அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் லாபமான காலகட்டங்க. பணவரவு அப்படிங்கிறது ஒரு திருப்தியை கொடுக்கும். நீங்கள் எதிர்பார்த்த நல்ல செய்திகள் உங்களை வந்து சேருங்க.
ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்களே மீனராசிகளுக்கு இந்த திரிகிரக யோகம்ங்கிறது அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்திருக்குங்கிறத தெரிய வச்சிருச்சு. இப்போ தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு நட்சத்திரக்காலுக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும்னா, பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம், காரிய அனுகூலம் உண்டாகுது. மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுல முன்ன வந்து நிற்பீங்க. வாழ்க்கை துணை மூலமும் லாபம் கிடைக்கும். மனசுல இருக்கக்கூடிய சஞ்சலங்கள் நீங்கி மகிழ்ச்சியும் நிம்மதியும் கிடைக்க பெறுவீங்க. விரும்பிய இடங்களுக்கு பயணம் போயிட்டு வருவீங்க. அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரம், உங்க மீது குத்தம் சொன்னவங்கெல்லாம் இப்போ உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்பாங்க. தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் காணப்படும். நீங்கள் எதிர்பார்த்த கடன் வசதி கிடைக்கும். அனைத்து வகைகளிலுமே சாதகமான பலன் கிடைக்கும். இது உத்தியோக பணிகள் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றமும் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிங்க உங்ககிட்ட அனுசரணை நடந்துப்பாங்க. அடுத்து ரேவதி நட்சத்திரம், குடும்பத்தில் நிம்மதியும் சுகமும் உண்டாக போகுது. மன வருத்தத்தில் இருந்த நீங்கள் இனி உற்சாகமாக வளம் வர போறீங்க. உறவுக்காரங்களாம் உங்களை வேண்டான்னு ஒதுக்கியிருந்த நிலை மாறி நீங்கள் வேண்டான்னு சொன்னால் கூட சரிங்க, அவங்க மீண்டும் மீண்டும் வந்து உங்ககிட்ட சேருவாங்க. குடும்ப வாழ்க்கையிலேயே கணவன் மனைவிக்கிடையே சுமூகமான உறவு இருக்குதுங்க. பிள்ளைகளுடைய கல்வி அது சம்மந்தப்பட்ட முயற்சிகளில் மேன்மையை அடைய போறீங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் சரிங்க, பொது பலன்களும் சரி நட்சத்திர பலன்களும் சரி, நம்முடைய மீனத்திற்கு இந்த நேரம் அப்படிங்கிறது மீன ராசிகளில் ஒட்டு மொத்தமாக அதிர்ஷ்டசாலிகளாக அடையாளப்படுத்தி இருக்கு. இதை தாண்டி பரிகாரம் மற்றும் வழிபாடையும் பார்த்துக்கலாங்க. மீன ராசிகளை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் மற்றும் வழிபாடு ஃபஸ்ட்டு விஷயம், நவகிரகங்களில் வீற்றக்கூடிய குரு பகவானுக்கு வியாழக்கிழமைகள் தோறும் மஞ்சள் வஸ்திரம் சாற்றி மஞ்சள் நிற மலர்களால் அர்ச்சனை செய்து நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வெற்றிகள் குவியும், கடன் பிரச்சனைகள் கரையும், கல்வியில வெற்றி கிடைக்கும், நினைத்த காரியங்கள் கை கூடுங்க. இரண்டாவது பரிகாரம் மற்றும் வழிபாடுங்க. அனுதினமும் மீனராசிக்காரங்க குலதெய்வத்தை நினச்சி பூஜை பண்ணணும். வீட்லேயா இருக்கட்டும், இல்லை உங்களுக்கு குலதெய்வ கோயில் பக்கம் இருந்தாக்கா அடிக்கடி போயிட்டு வாங்க. அதை தாண்டி இந்த வழிபாட்டின் காரணமாக வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா தடைகளும் நீங்கி காரிய அனுகூலம் உண்டாகும். குறிப்பாக வீட்டில் வந்து சுபகாரியம் நடக்கணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கட்டாயம் அடிக்கடி குலதெய்வத்தை வந்து பூஜை பண்ணிட்டு வாங்க. குடும்பத்தோடு போயிட்டு பூஜை பண்ணிட்டு வாங்க. நான் மட்டும் போனேன், என் மனைவி மட்டும் போனாங்க, என் பிள்ளைகளை அனுப்பிச்சி வச்சேன் அப்படிலாம் இருக்கக்கூடாது. குலதெய்வத்தோடைய வழிபாட்டுக்கு குடும்பம் முழுக்கவே போகணும். அந்த மாதிரி குடும்பத்தோடு போய் நீங்கள் குலதெய்வத்தை வழிபாடு செஞ்சால் மட்டும்தான் குடும்பத்தில் ஒற்றுமை மேம்படும், குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும், இந்த சண்டை சச்சரவு ஏதாவது இழப்புகள் ஏற்படுறதெல்லாம் தவிர்க்கப்படும், மனசுக்கும் அமைதி ஏற்படும், அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். சரிங்களா? திரும்பவும் சொல்கிறேங்க மீனராசிக்காரங்களே, நமக்கு சனி தசை வேற மாதிரி இருக்குது, அப்படி இருக்குது, இப்படி இருக்குங்கிறதெல்லாம் யோசிக்காதீங்க. நல்லதே நடக்கும். நீங்கள் பயந்துக்கிட்டு இருந்த அந்த சனீஸ்வர பகவானே தான் சுக்கிர பகவான் கூடயும் சூரிய பகவான் கூடயும் கூட்டணியில் உக்காந்துக்கிட்டு உங்களுக்கு யோகத்தை கொடுக்குறாரு. இப்போ யாரை பார்த்து நீங்கள் பயப்படணும்? உங்களுக்கு பிடிச்சதை செய்யுங்க, உண்மையாக இருக்கக்கூடிய உங்களுக்கு ஒரு நாளும் தடைகள் வரலாம், தாமதங்கள் ஆகலாம். ஆனால் இறுதியில் வெற்றிங்கிறது அந்த மீனராசிக்கு எழுதப்பட்ட உண்மை. புரியுதுங்களா? மற்றவங்க நினைக்கலாம், அவள்தான் இவன் முடிஞ்சது கதை, இவனால மேலே வர முடியாது, இப்படிலாம் நிறைய பேர் உங்களை நினச்சிருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு அவங்க ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு தான் பல கஷ்டங்களை தாண்டி வந்துட்டு தான் இருக்கீங்க, இனியும் வரதான் போகிறீங்க. சொல்லப்போனாக்க இந்த சனீஸ்வர பகவானுடைய திசையில தான் நீங்கள் நிறைய வெற்றிகளை பறிக்க போகிறீங்க. படையப்ப பாட்டை போட்டு நீங்கள் அழகாக வைப் பண்ணலாங்க. வெற்றி கொடிக்கட்டு மலைகளை முட்டும் வரை முட்டு அப்படின்னு மீனராசிகாரர்கள் எந்த எல்லைக்கு வேணால் போகலாம். ஏன்னா உங்ககிட்ட உண்மை இருக்குது, உழைப்பு இருக்குது. நினச்ச உயரத்தை கட்டாயம் அடைவீங்க. அதற்கேற்ற பயணத்தில் போயிட்டே இருங்க. அப்புறம் மீனராசிக்காரருக்கு ஒரு ரிக்வஸ்ட்டுங்க, எப்பவும் கொஞ்சம் உடனே இருக்காதீங்க. குடும்பத்திலேயாவது இருக்கிறவங்க கிட்ட மனசு விட்டு பேசி சிரிக்க பழகுங்க. உங்களுடைய புன்னகைக்கு உங்கள் குடும்பமே ஏங்கிட்டு இருக்கு. இது வந்து ஒரு ஹம்பிள் ரிக்வெஸ்ட் தான், இல்லைன்னு உங்களால் மறுக்கவே முடியாது. ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி மீனராசிக்காரங்க நிறைய இடங்கள்ல உங்களுடைய என்ன சொல்றதுங்க, அழகான சிரிப்பை வந்துட்டு மறைச்சி வச்சிட்ருக்கீங்க. அந்த உருன்னுக்கிற மூஞ்சை கொஞ்சம் அப்படி மாற்றி அழகாக அந்த ஃப்ளவர் மாதிரி சிரிப்பீங்க இல்லையா, அந்த சிரிப்பு அப்படி இப்படி காட்டினீங்க அப்படின்னாக்க பல பேருடைய வாழ்க்கையில் வெளிச்சம் உண்டாகும். உங்கள் நல்ல மனசுக்கு இனி நல்லா தான் இருப்பீங்க. இதை யார் சொன்னாலும் கோவப்படக்கூடிய உங்களுக்கு இவ்வளோ விஷயம் நான் சொல்லியிருக்கேன். இப்போ நான் சொல்கிறேங்க, கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. வாழ்த்துக்கள்.